நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்லேருந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. பிஇ பிடெக் முடிச்சிருந்தா போதுங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. அந்த வேலை வாய்ப்பு Job location பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் மற்றும் Mumbai ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து மறக்காமல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் இன்ஜினியரிங் ஒன் எலக்ட்ரானிக்ஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருக்கோங்க, பிடெக் முடிச்சிருக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுக்கு மேலேங்க, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்ஜினியரிங் கிளாஸ் நீங்கள் முடிச்சிருக்கவங்க தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லும்போது இருபத்தொன்னுலேருந்து தொடங்கி முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க, ஃபோர் இயர்ஸ் வந்து கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதில் எந்த மாதிரிப்பட்ட இன்ஜினியரிங் நீங்கள் டிசிப்ளின்ஸ் பார்த்தீங்கன்னா electronics, electronics and communication, electronics and telecommunication, communication and telecommunication முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து salary detail pay month per மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று வருஷம் த்ரீ இயர்ஸ் ஜாபில் வந்து ஃபஸ்ட் இயருக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாயும் பர் மந்த்து, செகண்ட் இயருக்கு வந்து ஐம்பதனாயிரம் ரூபாயும், தேர்ட் இயருக்கு வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபாயும் வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புன்னு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. ஃபஸ்ட்டு வந்து எழுத்து தேர்வு மூலம் தாங்க செலக்ட் பண்ணுவாங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், நேர்முக காணல பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்பு ஏன்னா கட்டணம் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W D, S C A கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி, அதர் கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் வந்து நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.